Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் பொரி fruit சாலட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நாம் டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செய்யலாம். இன்றைக்கி வந்து வயலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பரான அவல் பொரி fruit சாலட், அதுவும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி நல்ல ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம விருப்பப்படுற ஃப்ரூட்ஸ் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளை முத்துக்கள் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாம்பழம் எடுத்திருக்கேன். நாம் வந்து மாம்பழத்தில் உள்ள தோலை நீக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அது கூடவே ஒரு கப் பலாப்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கப் திராட்சை எடுத்திருக்கேன். பச்சை திராட்சை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம கட் பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு பவுலில் அவல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய அவலாக எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கெட்டி அவல் தேவைப்படாது. இந்த ரெசிபிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸே இந்த அவலும் பொரியும் தான். இப்போது ஒரு பவுலில் எந்த அளவுக்கு அவல் எடுத்தனோ அதே அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு நாம் இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஸ்கிப் பண்ணவே கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிடும்போது நல்ல ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். இப்போது ஒரு பவுலில் நான் இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் கேரமல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம தண்ணி சேர்க்காம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கேரமல் ஆனதும் ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டரில் நம்மளுக்கு கரைஞ்சி வரணும். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. நமக்கு பட்டர் ரொம்ப கொதிச்சு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு பட்டரோட ஸ்மெல்லே போயிடும். இப்போ நம்மளுக்கு பட்டரில் நல்லா கரைஞ்சி வந்ததும் அவலையும் பொரியும் சேர்த்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண எடுத்த அவல் பொரியில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸையும் நம்ம கட் பண்ணி தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நான் திராட்சை, மாதுளை முத்துக்கள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கட் பண்ண ஆப்பிள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மாதுளை பழம், கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாம்பழத்தை சேர்த்துட்டு இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பொரி கூட இந்த ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் ஒரு கப்பில் ரொம்பவே சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு உடனேவே நம்ம சாப்பிட்டுடணும். இது வந்து ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ஃபைவ் மினிட்ஸ் ரெசிபி தான். நம்ம சேலட்டை செஞ்சு உடனேவே நம்ம சாப்பிட்டுடணும். அப்போ தான் நம்மளுக்கு பொரியெலாம் முழுசாகவே இருக்கும். இல்லாட்டி நம்மளுக்கு நம்ம சேர்த்த அவல் பொரியெலாம் நம்மளுக்கு ரொம்பவே ஊறி போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரொம்பவே சூப்பராக அவல் பொரி fruit சாலட் செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி fruit சாலட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.